எங்கள் தலைவர்
வணக்கம். என்ன கண்ணியப்பா, சௌக்கியமா?
சௌக்கியங்க.
உனக்கு பேர குழந்தை பிறந்துச்சா?
ஆயிடுச்சுங்க.
என்ன பேர் வச்ச?
வச்சுட்டேங்க.
மாத்தி சிங்கப்பூர்னு வை.
அதென்னங்க ஊர் பேரை சொல்றீங்க?
நீ மட்டும் லோக்கலா பழனி சிதம்பரம்னு வைக்கல, அது மாதிரி சிங்கப்பூர் அமெரிக்கன் வைய. நிறுத்துப்பா. அம்மா சரோஜா, குழந்தை எப்படி இருக்கு?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலீங்க.
உனக்கு ஒரு அக்கா இருக்குல்ல?
ஆமா.
ஆ, அந்த குழந்தைய தான் கேட்டேன். சௌக்கியமா? போ போ போ.
வணக்கம்.
வணக்கம். அட கருப்பையா, உன் மவனுக்கு லயன்ஸ் கிளப்ல கால் பிக்ஸ் பண்ண சொன்னனே, கிடைச்சதா?
கிடைச்சுங்க.
திருத்தமா சொல்லியா?
கிடைச்சது.
ஏன் ஏன் சத்தம் போட்டு சொல்ற? முள்ளமா சொல்லு. போ போ. ஏமா தொழில் ஒழுங்கா நடக்குதா?
புண்ணியத்தில் நல்லாவே நடக்குது.
கடன் கொடுக்காத, கெட்டு போயிடுவேன். வணக்கம்.
அதனாலதான் அவர் தலைவரா இருக்காரு.
வணக்கம்.
எவ்வளவு நல்ல மனுஷன். அதான் ஊரே அவர் பின்னால போகுது. மவராச நல்லா இருக்கணும்.
சௌக்கியமா? வணக்கம். என்ன மீனா?
என் பேரு மீனா இல்ல, அஞ்சல.
ஆஹா, மீன் குழம்பான்னு கேட்டேன்.
மீன் அறிஞ்சா மீன் குழம்பு தானே வைப்பாங்க.
புத்திசாலித்தனமா பேசுறது மீன் குழம்பு.
தலைவரே, சாப்பாட்டு இன்னைக்கு இங்க வச்சுக்குவோம்.
வச்சுக்குவோம்.
நல்ல மீன் துண்டா வைமா. ஐயா எத்தனையோ தடவை இந்த பேட்டைக்கு வந்திருக்கிறீங்க, இன்னைக்குதான் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. இந்த குடிசைக்குள்ள வந்து மீன் குழம்பு சாப்பிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க.
ஏயா, நாங்கெல்லாம் குடிசைக்கு வரக்கூடாதா? குடிசையை வச்சுதான் நம்ம நாட்டுல எல்லாமே. குடிசை இல்லைன்னா நம்ம நாட்டுல பல அரசியல் கட்சிகளே கிடையாது.
அது சரி தலைவரே, வந்தவங்க எல்லாம் மேடை மேல ஏறி குடிசை ஒழிப்போம் குடிசை ஒழிப்போம் சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் என் நீண்ட நாள் யோசனைக்கு பிறகு சொல்றேன், தென்னை மரங்களை ஒழிச்சாதான் குடிசையை ஒழிக்க முடியும்.
அப்புறம் தேங்காய்க்கு என்ன செய்வ? தேங்காய் எண்ணெய்க்கு என்ன செய்வ?
கொஞ்ச நாளைக்கு ஜனங்க தலைக்கு எண்ணெய் வைக்காம அலையட்டுமா?
இது அதை விட நல்லா இருக்கு.
ஒரு சின்ன விண்ணப்பம்.
அந்த அப்பமெல்லாம் இங்க வைக்கலையா?
ஷோ ஐயா, என்கிட்ட ஏற்கனவே நாற்பது சைக்கிள் ரிக்ஷா இருக்கு. இன்னும் ஒரு ஐம்பது சைக்கிள் ரிக்ஷாவுக்கு லோன் போடலான்னு இருக்கிறேன். நீங்க தான் மனசு வைக்கணும்.
என்னங்க இது வந்த இடத்துல?
அவர் என்ன கேட்டாரு? ஐம்பது மாருதி காரா கேட்டாரு, ஐம்பது சைக்கிள் ரிக்ஷா தானே கேட்டாரு. என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நாளைக்கே இங்க வந்து நிக்கும்.
அம்மா கருவாடு எடுத்து வை.
ஐயா அதெல்லாம் வேணாமா.
நல்ல கருவாடுங்க.
செத்ததுக்கு அப்புறம் நல்ல பேர் எடுக்கிறதே கருவாடு ஒண்ணுதான்.
அம்மா ஐயோ, அண்ணே அண்ணே கொஞ்சம் நிறுத்துங்க அண்ணே, என்ன ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க அண்ணே. வயிறு ரொம்ப வலிக்குது அண்ணே, சீக்கிரமா கூட்டிட்டு போங்க அண்ணே.
ஐயா கொஞ்சம் இறங்க, இந்த அம்மாவை நான் ஆஸ்பத்திரி கொண்டு போய் விடணும்.
அதெல்லாம் முடியாது, நானும் அவசரமா போகணும்.
நீங்க பேசுனது அஞ்சு ரூபாய், பத்து ரூபாயா தர்றேன், வண்டி விட்டு இறங்குங்க.
எனக்கு பணம் முக்கியம் இல்ல, நான் எங்க போகணுமோ அங்க கொண்டு போய் விட்டுட்டு நீ யார வேணும்னாலும் ஏத்திக்கிட்டு போ.
நீங்க எங்க போகணும்?
மாட்டாஸ்பத்திரிக்கு.
இப்ப நீ இறங்கலன்னா மயானம் போய் சேர்ந்துருவேன். இறங்கியா? இறங்குடா.
யோ, நான் யாருன்னு தெரியாம என்ன அவமானப்படுத்திட்ட. உன்னை எங்க சந்திக்கணுமோ அங்க சந்திக்கிறேன்.
ஏய், இந்த அம்மா இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்லன்னா உன் மொட்டை மண்டையில குதிரலாடத்தை அடிச்சிருவேன். தலைய பாரு, முட்டைக்கோசு மாதிரி. போடா. மா ஏறுங்கம்மா, பாத்து மெதுவா. இந்த கம்பி புடிச்சுக்குமா. ஏமா புள்ள தாச்சி பொம்பளையா இருக்கீங்க, வரும்போது கூட துணைக்கு ஒரு ஆள் கூட்டி வர வேண்டாம்?
ம் ரைட்டா ரைட்டா ரைட் ரைட்டா ரைட்டு ரைட்டா.
ரைட்டு ரைட்டு ரைட்டு. தப்பு தப்பு தப்பு.
என்ன எங்க மாமா பொண்ண நான் தொட்டா அதுல என்ன தப்புக்குது?
ஐயோ, அத சொல்லல, அவ காலு கோட்ல பட்டுடுச்சு.
காலு கோட்ல பட்ட தப்பு இல்ல, இது கண்ணு நான் பட்டதான் தப்பு. என்ன மாமா தொட்டு விளையாடுறியா? கைய எடுக்கிறியா இல்ல அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா பேர சொல்லி மாட்டேங்கிற? நான் கட்டிக்கு போற பொண்ண கட்டி புடிச்சு தூக்கி போறதுக்கு கூட உரிமைக்குது, எவனும் ஒன்னையும் கேட்க முடியாது. வாடிய
விடுண்ணா, விடு.
டேய் கையடுறா, உன் கைய நான் எடுப்பேன்.
எடுக்கலன்னா
இந்த பாரு, உனக்கு பொண்ணு வேணும்னு ஆசை இருந்தா வெத்தலை பாக்கு தட்டோட வீட்டுல போய் கேளு. இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் கேட்காத.
ஏய் எங்க வேணாலும் கேட்பேன், நீ யார கேக்குறதுக்கு? தெக்கு திப்பாயில.
என்னது தெற்குத்தி பயலா? பாண்டிச்சேரியிலிருந்து நான் மெட்ராஸுக்கு வந்துட்டா பாண்டிச்சேரி தெற்கா? ஆடா பாவி, தமிழ்நாடு தெற்கு, நார்த் இந்தியா வடக்குன்னு தான் பேசிக்கிறாங்க. இவன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே தெற்கு வடக்கு பிரிக்கிறான் பாத்தீங்களா?
ஏய், உழைக்க வந்தவனுக்கு இம்புட்டு திமுறா?
ஆமா, இது துபாய். இவர் பெரிய சுல்தானு, லயனா என்ன கிணறு வச்சிருக்காரு. அதுல நான் பொழைக்க வந்துட்டேன். போடா பிசுராத்து, நீயும் சோத்துக்கு ரிக்ஷா ஓட்டுற, நானும் ஓட்டுறேன்.
ஏய், நான் என்னத்துக்குடா சோத்துக்கு ரிக்ஷா ஓட்டுறேன்? என் மாமா பொண்ணை கட்டிக்கின்னு ரிக்ஷா ஓனர் ஆக போறேன்.
நீ ஓனர் அப்புறமா ஆகு. இப்ப இவங்க விளையாடணும், நீ இடத்த காலி பண்ணு.
ஏண்டா என் பேட்டைக்கு வந்து என்னையே இடத்த காலி பண்ண சொல்றியாங்க சோமாரி?
ஏண்டா என்ன துணிச்சல் இருந்தா இந்த சீமா கோயிசாமி விட்டு பொண்ண பப்ளிக்ல வச்சுக்கிட்டு நீ சண்டை வலிச்சிருப்ப?
இன்னா கொழுப்பு இருந்தா வெளியூர்ல இருந்து பொழைக்க வந்தவன் என் கூட சண்டை போடுவான்.
ஏன் பொழைக்க வந்தவன் சண்டை போடக்கூடாதா?
மாமா அல்ல நீ குடுக்கிற சலுகை தான். கஜா கெட்டவன் மாறி நல்லவன் சொல்ற.
சீமா கோவிந்தசாமி சொல்லல, ஊரே சொல்லுது.
ஊர்னா தான் சொல்லாதே, அப்படின்னு சொல்லும் இப்படியும் சொல்லும்.
ஊர் அப்படி சொல்லுன்னு அறிவு இருக்குல்ல, அப்படியே என்ன தொட்டு விளையாண்ட.
கேக்குது இல்ல, சொல்லண்டா.
மாமா மாவள என்ன தவிர வேற எவன் தொடுவான்?
மாமா மகன ரோடு பூரா வந்து தொட்டு பார்க்க சொல்லுதா?
இப்படி ஒரு மச்சான் எனக்கு வருவான்னு தெரிஞ்சிருந்தா இவங்க அக்காளை நான் கட்டியே இருந்திருக்க மாட்டேன், எட்டியே இருந்திருப்பேன்.
எல்லா வீட்லயும் மச்சினாலதான் தகராறு.
கரெக்டா சொன்னமா. இந்த வர்றா இன்னொரு தடவை நடுரோட்ல என் பொண்ணுகிட்ட தகராறு பண்ண அந்த மாறி அடிச்சான அது பெருசு இல்ல, நானே உன்னை மாறி மாறி அடிப்பேன்.
மாமா
சத்தம் போட்டா சோமாரு கோயில்சாமி புள்ளைய கொக்கன்.
என்னண்ணே சக்கரை இந்த டப்பால எறும்பு வச்சிடுச்சு, அதான் வெயில தட்டுறேன்.
என்னம்மா சரோஜா, என்ன கொட்டுற? எறும்பெல்லாம் செத்துருச்சா?
வெயில காஞ்சா செத்துடும்.
ம், நீங்க தின்னது போக மிச்ச சர்க்கரை தானே எறும்பு மொச்சுது. அத நிழல்ல விட்டுருந்தா தப்பிச்சிருக்கும். வெயில்ல கொட்டி சாகடிச்சிட்டீங்க. சர்க்கரைய மூட்டை மூட்டையா பதுக்கி வச்சுட்டு ஏர் கண்டிஷன் ரூம்ல கால் மேல கால் போட்டு படுத்து தூங்குறானே, அவனை நம்மளால கொல்ல முடியல. ஒரு பாவம் செய்யாத எறும்பத்தானே கொல்ல முடியுது. கொல்லுங்க கொல்லுங்க. யாருக்கு வீட்டுல?
நீங்களா?
அப்பா இல்ல?
அப்பா வெளியே போயிருக்காரு.
ரிக்ஷா வாடகை கொண்டாந்துருக்கேன், கணக்கு பண்ணி கட்டணும்.
கொடுங்க, நானே கணக்கு பண்றேன்.
நீங்க கணக்கு பண்ண உங்க அப்பா ஒத்துக்குவாரா? கோச்சுக்க மாட்டாரு?
நானும் கணக்கு பண்ணுவேன்.
இந்தாங்க. என்னங்க எண்ணி பார்க்காம வாங்கிட்டு போறீங்க?
நீங்க கொடுத்தீங்கன்னா எண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, கரெக்டா இருக்கும்.
அது என்ன ஏன் மேல மட்டும் உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்க நல்ல மனசும் எனக்கு தெரியும்.
ரொம்ப thanks. அப்ப நான் வரேங்க.
கொஞ்சம் இருங்க, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், பாயசம் சாப்பிட்டு போங்க.
எனக்கு பாயசம் வேணாங்க.
இந்தாங்க.
வேணாங்க.
பரவாயில்ல, குடிங்க.
வேணாங்க.
குடிங்க.
வேணாங்க.
அட குடிங்கண்ணா.
குடிக்க சொல்றீங்களா?
ம். என்ன பாதி வச்சிட்டீங்க? எல்லாத்தையும் குடிங்க.
போருங்க.
குடிங்க.
போருங்க.
பரவாயில்ல குடிங்க. ம்.
போருங்க.
மீதி யார் குடிக்கிறது?
பூனைக்கு வைங்க.
எதுக்கு?
என்னங்க ஏச்சு நீங்க குடிக்கிறீங்க?
ஒரு ஆணோட எச்சிய ஒரு பொண்ணு குடிச்சா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னு நின்னு யோசிங்க, தன்னால புரியும்.
தன்னால புரியுமா? ஓ ஓ ஆய்ச்சல கிடைக்க சக்கா பாய். வா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.